விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தா நண்பர்களே, Swaraj 735 FE model tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா 2002ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா 2002 தாங்க. ஹெச்பின்னு பார்த்தா 39 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தா செகண்ட் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தா புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. சிங்கிள் கிளச், நார்மல் சரி, நார்மல் பிரேக் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கண்டிஷன் பார்த்தா இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் தெளிவான கண்டிஷனுக்கு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு 50%உம் பேக் சைடு 40% அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Ranipet district ஆற்காட்டிலாங்க இருக்குது. இந்த டிராக்டரோட பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரொட்டவேட்டர் பார்த்தா ஃபீல்டு கிங் ரொட்டவேட்டருங்க. நல்லா 36 பிளேட் ரொட்டவேட்டருங்க. பிளேடு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளேட் அவைலபிளாக இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க ரொட்டவேட்ரு. இந்த டிராக்டருக்கும் ரொட்டவேட்டருக்கும் ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,50,000ங்க. ப்ரைஸ் நெகோசியபிள் தாங்க. இதே போல் டிராக்டர் விற்கணும் நண்பர்கள் சேனலை ரிப்போர்ட் செய்யணும், கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டி வாங்கின நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.